ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamil IPS Academy. So இப்போ பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து எஸ்ஐக்காக வந்து டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ டெய்லியும் பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து டெஸ்ட் போயிட்டு இருக்கும். ஸோ காலையில் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா 10 to 1:30 வரைக்கும் கிளாஸ் போயிட்டு இருக்கும். ஸோ மதியம் லஞ்ச் டைமு, லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஸோ அன்றைக்கி காலையில் என்ன சப்ஜெக்ட் நடத்துனாங்களோ அந்த சப்ஜெக்ட் பார்த்தோன்னா மதியமாக டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் எவ்ரி சாட்டர்டே பார்த்தோன்னாக்கா ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சரியா? ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா கொஸ்டின் எல்லாமே ஒரு 100 கொஸ்டின் இருக்கும். ஸோ பசங்க எல்லாமே பார்த்தோன்னா ஆர்வமாக எழுதிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக என்ன கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத ஓவரால் பண்ணி எழுதும்போது தான் ஸோ படிச்சதை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டே எழுதுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 140 கொஸ்டின்ஸ் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டுமே எழுதுவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈகராக டெஸ்ட்டே எழுதிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே படிக்கிறோம். ஸோ படிச்சதை ரீகால் பண்ணுறோமா அப்படின்னு கேட்கும்போது ஒரு கொஷின் மார்க் அப்படின்னு தான் இருக்குது. சரியா? ஒரு வாட்டி படிக்கிறவங்க பண்ணுறதில்ல, திரும்ப திரும்ப நம்முடைய ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அப்படின்னு இருக்கும்போது நம்ம திரும்ப திரும்ப அதிலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மட்டும் தான் என்ன பண்ண முடியும் நம்மளால். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரியரை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அச்சீவ் பண்ணுறதுக்கு எங்கே பிளேஸ் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். சரியா? நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை சரியான பாதையாக இருக்கணும். அந்த பாதையில் நம்ம போனால் ட்ராவல் பண்ணால் நம்முடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கணும். சரியா? உங்களுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பு. ஸோ நம்மளுடைய கரியரை சரியான பாதையில் கொண்டுட்டு போக உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப்ஸு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டமான சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு academy, so smart board class. So அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு, ஸோ ஃப்ரெண்ட்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸுமே இங்கே இருக்கவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஸோ அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நீங்கள் எஸ்ஐ ஆகணும் அல்லது பிசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கனவு இருந்தது அப்படின்னு பட்சத்தை அந்த கனவை மெய்ப்பிக்க ஸோ வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமிக்கு வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும்.